இன்னைக்கு என்ன குழம்பு வைக்கலாம்? 2 மணி நேரமாக தேடுறோம், ஒரு வீடியோ கூட மாட்ட மாட்டேங்குதே. இன்னைக்கு ஏதாவது பார்த்து அசத்திர வேண்டியதான்.
என்னடி இது குழம்பு? கடல சட்னி ஆட்டுறதுக்கு இவ்வளோ நேரமா? அப்படி என்ன தான் பண்ணிட்டு இருந்த சமையல் கட்டில்?
யூடியூப் பார்த்து சமைக்கலாமேன்னு பார்த்தேங்க, ஒன்றுமே சிக்கலை, அதான் சட்னி ஆட்டிட்டேன்.
ஏமா, தினமும் யூடியூப்ல சமையல் பண்ணுவது எப்படின்னு 3 மணி நேரம் உட்காந்து பார்க்கறவ. ஆனால் நீ சமைக்கிறது என்னவோ அதே உப்புமா, அதே இட்லி, அதே தோசை, அதே கடல சட்னி தான் வைக்கிறவ.
ஏங்க, நானே புதுசாக கிரியேட்டிவிட்டியாக யோசிச்சிருக்கேங்க. வேணா அதை சாப்பிட்டு பார்க்குறீங்களா?
அப்படியா? உன் மூளைக்குள்ளேயும் ஒரு கிரியேட்டிவிட்டி ஓடிட்டு தான் இருக்குது. என்ன அப்படி சமைக்க போற?
சோள சோறும் பைத்த குழம்பும் இருக்குது, சாப்பிட்றீங்களா?
சோள சோறு பைத்த குழம்பா? ஆளு விடுறா சாமி.
என்னைய கலாய்க்கிற, ஓடுடி.